தேசிய பேரிடர் தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைவரது ஒத்துழைப்போடு விரைந்து 7 சடலங்கள் மீட்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் 65 ஆண்டுகளில் இல்லாத வகையில் வரலாறு காணாத கனமழை காரணமாக மகா தீபமலையில் பல்வேறு இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. குறிப்பாக வஉசி நகர் 11வது தெரு மலை அடிவாரத்தில் வசித்து வந்த கூலி தொழிலாளி ராஜ்குமாரின் வீடு மீது மண் சரிந்து 7 நபர்கள் உயிரிழந்தனர். பின்னர் 7 பேரின் உடல்களும் மீட்புப் படையினரால் மீட்கப்பட்டது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், திருவண்ணாமலை மண் சரிவில் சிக்கிய 7 பேரின் உடல் மீட்பு பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும், தேசிய பேரிடர் தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைவரது ஒத்துழைப்போடு விரைந்து 7 சடலங்கள் மீட்கப்பட்டது என்றும் தெரிவித்தார். மேலும் மகா தீபத்தன்று கிரிவல பக்தர்கள் மலையேற அனுமதிப்பது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடத்தி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
நமது இங்கே இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கின்ற அனைத்து நபர்களையும் நாம் முகாமில் தங்க வைத்திருக்கின்றோம். அவர்கள் அனைவரிடம் நாம் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றோம். மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் தெரிவித்தவர்கள் 7 நபர்களை மட்டும்தான் தெரிவித்திருக்கிறார்கள். மற்ற அனைத்து நபர்களும் அவர்கள் குடும்பத்தினருடன் இருக்கிறார்கள். எனவே வேறு யாரும் தொலைந்து போனதாக தகவல் ஏதும் இல்லை.
இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துள்ளது?
நிச்சயமாக மலை போன்ற சரிவுகளில் வசிப்பவர்கள் சமதளங்களில் வசிக்க வேண்டும். மேலும் அந்த பகுதியில் இருப்பவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சைக்ளோன் போன்ற காலங்களில் அதனுடைய விவரங்களை தெரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக அவர்கள் அனைவரும் இருக்க வேண்டும்.
நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, எல்லாருமே ட்ராவல் பண்ணி வந்தோம். வந்தோடனே ஸ்டார்ட் பண்ண 5:30க்கு அன்னைக்கு இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அன்னைக்கு முந்தின நாள் தூங்கலை, அதுக்கு அடுத்த நாள் நைட்டு 10 மணி வரைக்கும் உங்க எல்லாம் தெரியும் கண்டினியூஸாக ஆப்ரேஷன் நடந்தது. ஸோ அது ஒரு சவாலாக இருந்தது, நம்மளே நம்ம செக் பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சகதியும் போல்டர்ஸும், போல்டர்ஸு அது கேப்பில் எல்லாமே சகதி வந்து ஃபுல்லாக இருந்தது. சகதி எடுக்க எடுக்க கீழே போல்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. ஹியூமன்லி பாசிபிள் இல்லை. ஸோ அதனால தான் நாங்கள் ஜேசிபி.